MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் Hyperlocal Social Media App. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
அண்மை செய்தி. அரசின் விதிமுறைகளை மீறி கட்டப்படும் கட்டடங்களுக்கு ஒருபோதும் கருணை காட்டக்கூடாது என நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கின்றனர். இது பற்றிய மேலும் விவரங்களை செய்தியாளர் மாரிச்சாமி வழங்கியிருக்கலாம். வணக்கம் மாரிச்சாமி, அப்படி அத்துமீறி கட்டப்படும் கட்டிடங்களுக்கு மீது என்ன நடவடிக்கை எடுக்கக்கூடும்?
அரசின் விதிமுறைகளை மீறி கட்டப்படும் கட்டிடங்களுக்கு ஒருபோதும் கருணை காட்டக்கூடாது என உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி ஒன்பது மீட்டருக்கு மேல் உயரமாக விதிமீறி கட்டப்பட்டுள்ள கட்டிடங்கள் எத்தனை எத்தனை கட்டிடங்கள் மீது மாநகராட்சி நடவடிக்கை எடுத்திருக்கிறது, மேலும் விதிமீறி விதிமீறல் கட்டிடங்கள் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை, எடுக்கப்பட உள்ள நடவடிக்கை என விரிவான அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என மதுரை மாநகராட்சி ஆணையருக்கு உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அதுபோக இது அந்த வழக்கின் பின்னணி பார்த்தோமானால், மதுரையை சேர்ந்த குமார் கடந்த இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஒரு மனுவினை தாக்கல் செய்கிறார். ஒரு பொதுநல மனு உயர்நீதிமன்ற மதுரை கிளையில். புகழ்பெற்ற மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி கட்டிடங்கள் உயரத்தை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகத்துறை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு ஜனவரி முப்பதாம் தேதி ஒரு அரசாணை வெளியிட்டது. அதன்படி கோவிலை சுற்றியுள்ள கட்டிடங்களின் உயர வரம்பாக ஒன்பது மீட்டர் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் விதியை மீறி ஒன்பது மீட்டருக்கும் உயரமாக பல்லாயிரக்கணக்கான கட்டிடங்கள் கட்டப்பட்டிருக்கிறது என அவர் குறிப்பிட்டுள்ளார். எனவே மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றியுள்ள பகுதிகளில் விதிமீறி கட்டப்பட்ட கட்டிடங்கள் குறித்து உரிய மீது உரிய நடவடிக்கை எடுக்க உத்தரவிட வேண்டும் என அந்த மனுவில் தெரிவித்திருந்தார். இந்த மனு ஏற்கனவே நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவில் நீதி மீனாட்சி அம்மன் கோவிலை சுற்றி ஒன்பது மீட்டருக்கும் உயரமாக கட்டப்பட்ட விதிமீறல் கட்டிடங்களை ஆய்வு செய்ய வழக்கறிஞர் ஆணையர்களை நியமித்து நேரில் ஆய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. அதன்படி வழக்கறிஞர்கள் ஆணையம் நேரில் சென்று ஆய்வு செய்து ஒரு பதில் மனுவையும் தாக்கல் செய்தது, அறிக்கையையும் தாக்கல் செய்தது. அதில் மொத்தம் ஐநூத்தி நாற்பத்தி ஏழு கட்டிடங்களை ஆய்வு செய்ததில் ஐநூத்தி இருபத்தி ஐந்து கட்டிடங்கள் ஒன்பது மீட்டருக்கும் மேல் கட்டியிருக்கிறார்கள் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதுபோக இந்த வழக்கானது இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தாக்கல் செய்தது தாக்கல் செய்யப்பட்டது. வழக்கில் இரண்டு வழக்கறிஞர் ஆணைய ஆணையர்கள் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அதுபோக அந்த இந்த மனுவானது பல ஆண்டுகளாக விசாரணைக்கு பட்டியலிடப்படாமல் கிடப்பிலேயே போடப்பட்டிருந்தது. இந்த மனுவானது இன்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை நீதிபதிகள் கிருஷ்ணகுமார் மற்றும் விஜயகுமார் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுதுதான் இந்த உத்தரவுகள் எல்லாம், இந்த கருத்துக்கள் எல்லாம் தெரிவிக்கப்பட்டது. யாருக்கும் தயவு காட்ட முடியாது, விதியை மீறி யார் கட்டிடம் கட்டியிருந்தாலும் தயவு காட்டக்கூடாது என நீதிபதிகள் தங்கள் கருத்தினை தெரிவிக்க தெரிவித்திருக்கிறார்கள். அதுபோக இத்தனை வருடங்களில் விதிமீறல் கட்டிடம் கட்டிய ஒரு நபர் மீது கூட நடவடிக்கை எடுக்கவில்லையா என்ற கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். விதிமீறல் கட்டிடங்களை மாநகராட்சி ஊக்குவிக்கிறதா, இதை யார்தான் கட்டுப்படுத்துவது எனவும் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். விதிமீறல் கட்டிட பிரச்சனைகளை கடுமையான பாதிப்பாக கருத வேண்டும், இது தீவிரமானது, ஆனால் விதிமீறல் கட்டிடங்கள் மீது நடவடிக்கை எடுப்பதில் அரசுக்கே குழப்பம் இருக்கிறது எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு அரசு பிறப்பித்த அரசாணையை கடைபிடிக்க அரசின் நிர்வாகங்களுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது என்றெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்கிறார்கள். மேலும் மீனாட்சி அம்மன் கோயிலை சுற்றி கட்டப்பட்டுள்ள விதிமீறல் கட்டிடங்கள் மற்றும் எடுக்கப்பட்டுள்ள நடவடிக்கைகள், இனிமேல் எடுக்கப்பட உள்ள நடவடிக்கைகள் குறித்து விரிவான அறிக்கையை மாநகராட்சி ஆணையர் தாக்கலிட தாக்கல் செய்ய வேண்டும் என கூறி உத்தரவிட்டு வரும் ஏழாம் தேதிக்கு விசாரணையை ஒத்திவைத்திருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி மாரிச்சாமி.
MinMini தமிழர்களுக்காகவே வந்தாச்சு முதல் hyperlocal social media app. உடனே டவுன்லோட் பண்ணுங்க.